அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு நம் உளவியல் நிறைவாக இருக்கிறார் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோருக்கும் பலவிதமான தேவைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று உளவியல் தேவை, உளம் சார்ந்த மனம் சார்ந்த தேவை. நம்முடைய மனதின் ஆழத்தில் சில ஏக்கங்கள், சில தேவைகள் இருக்கின்றன. அவை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த ஏக்கங்களிலும் தேவைகளும் தன்னலம் சார்ந்த தேவைகள், ஏக்கங்கள் இருக்கின்றன. பொதுநலம் சார்ந்த தேவைகள், ஏக்கங்கள் இருக்கின்றன. இந்த உலகம் உய்வடைய வேண்டும், இந்த உலகம் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று பொது நலனுக்காக உழைக்கின்றவர்களுடைய ஏக்கங்கள் போற்றுதற்குரியவை. அவற்றையும் இயேசு நிறைவு செய்கிறார். மத்தேயு நற்செய்தி 5:6 மலைப்பொழிவில் இந்த வித்தியாசமான ஒரு பேரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின்பால் பசிதாகம் கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவார்கள். என்பது அருமையான ஒரு செய்தி. இந்த செய்தியை நாம் பல விதங்களில் புரிந்து கொள்ளலாம். நீதியின்பால் பசிதாகம் கொள்ள வேண்டும், அது ஒரு மேலான ஒரு மதிப்பீடு, பொதுவான ஒரு நீதி. எல்லோருக்கும் நீதி என்பது ஒரு நல்ல மதிப்பீடாக இருக்க வேண்டும். நீதி, நேர்மை, சமத்துவம் இவையெல்லாம் இறையாட்சியின் மதிப்பீடுகள். எனவே நீதியின்பால் பசிதாகம் கொள்வது என்பதே ஒரு மிகச்சிறந்த ஒரு மதிப்பீடாக இருக்கிறது. அவர்களை இயேசு வாழ்த்துகிறார், பாராட்டுகிறார். அத்தகைய மனிதர்கள் போற்றுதற்குரியவர்கள், அவர்கள் நிறைவு பெறுவார்கள். இந்த உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை இறைவாக்கினர் ஓய மாட்டார் என்று எசாயா வழியாக இயேசுவை பற்றியே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இயேசுவே ஒரு இறைவாக்கினராக இருந்து இந்த உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் ஓயாமல் பணியாற்றி கொண்டே இருப்பார். அத்தகைய இயேசுவை போல யாரெல்லாம் இந்த உலக மேம்பாட்டுக்காக உழைக்கிறார்களோ, உலகில் நீதியும் நேர்மையும் சமத்துவமும் நிலவ வேண்டும் என்று பாடுபடுகிறார்களோ, அவர்களுக்குரிய கைமாறை, அவர்களுக்குரிய மன நிறைவை இயேசு நிச்சயமாக அவர்களுக்கு வழங்குவார். இது அனைத்து போராளிகளுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆறுதல், மகிழ்ச்சி தருகிற செய்தியாக அமைந்திருக்கிறது. பொது நன்மைக்காக இயங்குகிற, உழைக்கிற, வாழ்கிற அனைவருக்கும் இயேசு நிறைவை தருகின்றார். அந்த நிறைவை நோக்கி நாம் உழைப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.